அதாவது இது ஒரு மனோவியாதி thirumavalavanukku. ஏன்னா ப்ரொஹிபிஷன் என்ன லிஸ்டில் இருக்குது? கான்ஸ்டியூஷன்லி ப்ரொஹிபிஷன் இருக்கிறது மாநில பட்டியலில்.
ஆணவ படுகொலைக்கு தேசிய அளவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என தெரிவித்த vck தலைவர் thirumavalavanukku மனோவியாதி என பாஜக மூத்த தலைவர் h raja விமர்சித்துள்ளார்.
சாதி பெருமிதத்தின் அடிப்படையில் இது போன்ற கொலைகளை ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். வட இந்திய மாநிலங்களில்தான் இது போன்ற படுகொலைகள் அவ்வப்போது நடக்கும். இப்போது தென்னிந்திய மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இது அதிகரித்து வருகிறது. இதற்கு சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் திட்டமிட்டு பரப்புகிற சாதி பெருமை அரசியல்தான் காரணமாக இருக்கிறது என்று நம்புகிறோம். இதனை தடுப்பதற்கு தேசிய அளவில் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ஜனநாயக சக்திகள் குரல் எழுப்பி வருகிறார்கள். இந்திய ஒன்றிய அரசும் இந்த கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை. மாநில அரசுகளும் இதை கண்டுகொள்ளவில்லை, தமிழ்நாடு உட்பட.
அதாவது இது ஒரு மனோவியாதி thirumavalavanukku. ஏன்னா ப்ரொஹிபிஷன் என்ன லிஸ்டில் இருக்குது? கான்ஸ்டியூஷன்லி ப்ரொஹிபிஷன் இருக்கிறது மாநில பட்டியலில். அதுக்கு ஒரு மாநாடு போட்டார் இங்கே விழுப்புரம் பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில், வந்து சென்டர் ஆக்ட் கொண்டு வரணும்னு. ஆனால் ப்ரொஹிபிஷன் ஸ்டேட் லிஸ்ட்டு. அதே மாதிரியா போலீஸ் என்ன லிஸ்ட்டில் இருக்குது? சட்டம் ஒழுங்கு எந்த லிஸ்ட்டு? மாநில பட்டியல். அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன், இந்த மாநில பட்டியல்னே ஒன்று வேண்டான்னா மாநில சர்க்கார் எதுக்குன்ற பிரச்சனை வந்துடும். அதனால் எதெல்லாம் இந்த அரசாங்கத்தை கேட்டிருக்கணுமோ, இவர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை விட்டு வெளியில வாங்கங்கிறேன் நான். உங்களுக்கு உள்ளபடியே. ஏன்னா திராவிடியன் ஸ்டாக்கினுடைய அட்வென்ட்லேருந்து தான் ஆணவ கொலைகள் இங்கே. நான் தான் ரெண்டு பாப்புலர் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். அன்னைக்கு யாரும் அருவா தூக்கலையே, எஸ்டி கிட்டப்பா கல்யாணம் ஆனப்ப அல்லது திரு சதாசிவம் அவர்கள் கல்யாணம் ஆனப்ப. ஏன் இன்னைக்கு தூக்குறான்? நீங்க வந்தீங்க, அன்னைக்கு ஏன் தூக்கலை? நீங்க இல்லை, அதனால யாரும் அருவா தூக்கல. இன்னைக்கு ஏன் தூக்குறான்? நீங்க வந்தீங்க, உங்க திராவிடியன் ஸ்டாக். அதனால தமிழ்நாட்டில் சமூக ஃபேப்ரிக் சிதைஞ்சு போயிருக்கு.